இந்தியாவுக்கு உள்ளால பயங்கரவாதிகளை அனுப்பி விடக்கூடிய ஒரு வழியாகத்தான் வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அப்புறம் வந்து நம்ம காஷ்மீர் இதை பயன்படுத்தினாங்க. குறிப்பாக அவங்க எந்த நேரத்துல வருவாங்கன்னா பனி காலத்துல வருவாங்க. அங்க இருந்து அதை ஒரு சீசனா வச்சுக்கிட்டாங்க. இங்க வந்து சும்மா இருக்கல. இங்க வந்த பிறகு என்ன பண்ணுவாங்க, அவங்ககிட்ட இந்திய பணத்தை நிறைய கரன்சி அடிச்சு கையில கொடுத்து விட்டுருவாங்க அந்த பயங்கரவாதிகள் கையில. அதான் பி சிதம்பரம் நம்ம மிஷினை, நம்ம பண நோட்டு அடிச்ச மிஷினை பாகிஸ்தானுக்கு வித்துட்டார்ல. இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் வந்து காங்கிரஸ் களவாணிகள் செய்த சதி. பயங்கரவாதிகள் கொண்டு வச்சாங்கிறது ஒரு கதை. அது போக அவங்க வந்து காஷ்மீர்ல உள்ள முஸ்லிம்கள் கையில அந்த பணத்தை கொடுத்து ராணுவத்துக்கு மேல கல்லேறிய வச்சாங்க. ஒரே ஒரு காரியத்தை பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் பண்ணாங்க. என்ன, நம்ம காஷ்மீருக்குள்ள 370 சரத்தை நீக்கினாங்க. அதை நீக்கின பிற்பாடு காஷ்மீர்ல உள்ள பயங்கரவாதம் அப்படியே ஒளிஞ்சு போச்சு, காலாவதி ஆயிட்டு. இப்போ காஷ்மீர்ல வந்து உலகிலேயே உயரமான அந்த செனாப் நதியில செனாப் பாலம்னு ஒரு ரயில்வே பாலம் கட்டியிருக்காங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வந்து மின்கட்டண உயர்வு, வீட்டு வரியை தாறுமாறா உயர்த்திட்டாங்க. இதெல்லாம் பண்ண உடனே இப்ப மக்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அதான் முக்கியமானது. அவங்க என்னன்னா போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டிட்டாங்க, நாங்க வந்து இந்தியா கூட இணைய போறோம். இப்ப அங்க வெளிநாட்டு முதலீடெல்லாம் காஷ்மீர் மாநிலத்துக்கு வந்துட்டு 370 நீக்கினதுக்கு பிறகு பார்டருக்கு இந்த பக்கம் உள்ள மக்களுக்கு ரேஷன்ல வந்து 5 வருஷத்துக்கு கோதுமை இலவசமா கொடுத்துட்டு இருக்காரு மோடி. அதே இது பார்டருக்கு அந்த பக்கம் கோதுமையே கிடைக்கல. இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அது வந்து இந்தியா கூட இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகரும் எழுத்தாளருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய், வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரானது இப்போது இந்தியாவுடன் இணைக்கப்படுமா? ஏன்னா அங்க இருக்கக்கூடிய மக்கள்லாம் பாகிஸ்தான் இராணுவத்தினரை வந்து அடித்து விரட்டுவதை போலவும், நாங்க வந்து இந்தியா கூட இணைவதற்கு ஆர்வமாக இருக்கோம், மோடி தான் எங்களுக்கு பிரதமராக வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஏதோ ஒரு கோஷம் எழுப்பி வருவதால நம்ம இங்க வீடியோக்கள் செய்திகள்லாம் பார்க்க முடிகிறது. பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் நடப்பது என்ன? இது குறித்தான தகவல்கள் ஏதாவது உங்கள்கிட்ட கிடைச்சிருக்கா ஜி?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம். நல்ல கேள்விதான் இது. அதாவது எப்படின்னா, இதுல கொஞ்சம் முன்னாடி நம்ம பார்க்கணும். அதாவது இந்தியாவுக்கு உள்ளால பயங்கரவாதிகளை அனுப்பி விடக்கூடிய ஒரு வழியாகத்தான் வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அப்புறம் வந்து நம்ம காஷ்மீர் இதை பயன்படுத்தினாங்க. பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல தான் அவங்களுக்கு பயிற்சி கொடுப்பாங்க பயங்கரவாதிகளுக்கு, முஸ்லீம் பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் அரசாங்கம் பயிற்சி கொடுத்துச்சு. கொடுத்து அவங்களுக்கு எல்லாம் பண்ணி கடைசியில் பாகிஸ்தானுக்கும் பாகிஸ்தானில் உள்ள பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருந்து இந்தியா காஷ்மீரில் உள்ள எல்லையில் அப்படியே ஊடுருவ வைப்பாங்க. அவங்க வந்து இந்திய பகுதிக்குள்ளால நுழைவாங்க, காஷ்மீருக்குள்ளால நுழைஞ்சு அங்கேயே உட்கார்ந்து வந்து நிறைய தொடர்ந்து வந்து பயங்கரவாத நடவடிக்கைகளை பண்ணுவாங்க. அங்கே மட்டும் பண்ணுறது மட்டும் இல்லை, அங்கேருந்து கோயம்புத்தூர் இந்த இது கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு வரைக்கும் அவங்களுடைய இதுதான் அவங்க மூலமாக வந்ததுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து மும்பை குண்டுவெடிப்பு, பாராளுமன்றத்துக்கு மேலே தாக்குதல், இந்தியா முழுக்க குண்டு வைக்கிறதுக்கும் பல்வேறு நாச வேலைகளை செய்யறதுக்கும் பயன்படுத்தினாங்க. குறிப்பாக அவங்க எந்த நேரத்துல வருவாங்கன்னா பனி காலத்துல வருவாங்க. அங்கேருந்து அதை ஒரு சீசனா வச்சுக்கிட்டாங்க. வருஷத்துக்கு ஒரு முறை இந்த அதிகமான பனி இது பண்ணும்போது அந்த எல்லையில இருக்கக்கூடிய இந்திய இராணுவமும் சரி பாகிஸ்தான் இராணுவமும் அந்த பக்கம் பின்னாடி போயிடுவாங்க, நம்மளும் முன்னாடி இங்க பின்னாடி வந்துருவோம். அப்ப இதை ஒரு காரணமா வச்சுட்டு பனி பொழிவு அதிகமா இருக்க நேரத்துல இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்க வந்து சும்மா இருக்கல. இங்க வந்த பிறகு என்ன பண்ணுவாங்க, அவங்ககிட்ட இந்திய பணத்தை நிறைய கரன்சி அடிச்சு கையில கொடுத்து விட்டுருவாங்க அந்த பயங்கரவாதிகள் கையில. அந்த அவங்க பாகிஸ்தான்காரன் எப்படி இந்திய கரன்சி அடிச்சான், அதான் பி சிதம்பரம் நம்ம மிஷினை, நம்ம பண நோட்டு அடிச்ச மிஷினை பாகிஸ்தானுக்கு வித்துட்டார்ல, அவன் வந்து அது மூலமா அதே நம்ம எந்த கம்பெனியில போய் எந்த அதாவது பணம் அடிக்கிறதுக்கு அந்த கரன்சி அந்த பேப்பரை வாங்குறோமோ அதே இடத்துல தான் பாகிஸ்தான்காரனும் வாங்குறான். முடிஞ்சு போச்சு. நாம என்னென்ன தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறோம் அதெல்லாம் அவன் பயன்படுத்தி கரெக்டாக டிட்டோ நம்ம நோட்டு எப்படி இருக்கும் அதே பேப்பர், அதே சைஸு, அதே பிரிண்டிங் மிஷின் எல்லாமே அதே இது, அதே மைய எல்லாம் போட்டு அழகாக அடித்து அவன் விட்டுட்டான். அதை நம்ம இப்போ நோட்டு பதிவு நோட்டு எண்ணக்கூடிய இது மிஷினில் தூக்கி போட்டால் அது வெளியே தெரியாது, அது சத்தம் போடாது, அது கள்ள நோட்டுன்னு காணிக்கவே காணிக்காது. இந்த மாதிரி எல்லாம் இதெல்லாம் வந்து இவங்க இந்த காங்கிரஸ் களவாணிகள் செய்த சதி இதெல்லாம் பண்ணி எடுத்து கொடுத்தாங்க. அந்த பணத்தை எக்குத்தப்பா அங்கிருந்து அடிச்சு அதை பயங்கரவாதிகள் மூலமாக கொடுத்து அதை காஷ்மீருக்குள்ள நுழைய விட்டாங்க. அவங்க அங்க வந்து நிறைய வேலைகளை பண்ணாங்க. பயங்கரவாதிகள் கொண்டு வச்சாங்கிறது ஒரு கதை. அது போக அவங்க வந்து காஷ்மீர்ல உள்ள முஸ்லிம்கள் கையில அந்த பணத்தை கொடுத்து இராணுவத்துக்கு மேல கல்லெறிய வச்சாங்க. பள்ளிக்கூடத்துக்கு காலேஜுக்கெல்லாம் போகக்கூடிய குழந்தைகள் அதுக்கு எதுவுமே தெரியாது. ஆனால் அவங்கள மூளை செலவை மதத்தின் பெயரால் மூளை செலவை செய்து இராணுவத்துக்கு மேலே கல்லை தூக்கி எறிய வச்சாங்க. ஒரு கல்லை தூக்கி இராணுவ வண்டிக்கு மேலே எறிஞ்சாலே போதும் 500 ரூபாய். அதான் கள்ள நோட்டு அடிச்சது தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல, அவரே டப்பு டப்புனு கொடுத்துருவாங்க. அதுவே வந்து ஒரு இராணுவ ஜீப்புக்கு மேலே இல்லைன்னா வண்டி வாகனத்துக்கு மேலே இப்போ கல் பட்டுட்டுனா 2000 ரூபாய். ஒரு இராணுவ வீரனுக்கு மண்டையில உடச்சி ரத்தம் வந்துட்டு அப்படின்னா அதுக்கு வந்து 4000 5000 இப்படியெல்லாம் ரேட்டு வச்சு அள்ளி வீசினாங்க பணத்தை. காலேஜுக்கு ஸ்கூலுக்கு போகிறதை விட அந்த கல் எறியதுக்கு அந்த மாணவர் இளைய சமுதாயம் ஆர்வம் காட்டுச்சு. அந்த அளவுக்கு அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் செய்தாங்க. இப்போ எப்படி அவங்க வந்து இந்த மாதிரி உருவாக்கி இந்திய பணத்தை அடித்து கையில் கொடுத்து இதெல்லாம் பண்ணி இங்கே வந்து இராணுவத்துக்கு மேலே கல்லையறைய வச்சாங்களோ, இப்போ கர்மா அப்படியே ரிப்பீட் அவங்களுக்கு நடக்குது. அப்படியே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் உள்ள முஸ்லீம்கள் அங்கே உள்ள இராணுவத்துக்கு மேலே கல்லை தூக்கி எறிகிறாங்க. ஆனால் இங்கேருந்து யாரும் தூண்டவும் இல்லை, அங்கே ஒன்றும் நோண்டவும் இல்லை, எதுவுமே பண்ணல. ஒரே ஒரு காரியத்தை பிரதமர் நரேந்திர மோடியும் அமித்ஷாவும் பண்ணாங்க. என்ன, காஷ்மீர், நம்ம காஷ்மீருக்குள்ள 370 சரத்தை நீக்குனாங்க, தனி அந்தஸ்தை நீக்குனாங்க, அவ்வளவுதான். அதை நீக்கின பிற்பாடு காஷ்மீர்ல உள்ள பயங்கரவாதம் அப்படியே ஒளிஞ்சு போச்சு, காலாவதி ஆயிட்டு. இப்போ காஷ்மீர் அமைதியை நோக்கி திரும்பிட்டு காஷ்மீர்ல வந்து உலகிலேயே உயரமான அந்த செனாப் நதியில செனாப் பாலம்னு ஒரு ரயில்வே பாலம் கட்டியிருக்காங்க. 359 மீட்டர் உயரத்துல கட்டியிருக்காங்க.
1315 மீட்டர் நீளத்துல கிட்டத்தட்ட 1.5 கிலோமீட்டர் நெருங்கி 1.25 கிலோமீட்டருக்கு தாண்டி அந்த நீளத்துக்கு இவ்வளவு உயரத்துக்கு, அது ஈபிள் டவரை விட உயரமான பாலம். ஆனா உலகிலேயே அதிக உயரம் கொண்ட ஒரு ரயில்வே பாலம்னா அது இந்த செனாப் நதியின் மீது கட்டப்பட்ட பாலம் தான். இதெல்லாம் வந்து இப்ப திறந்துட்டாங்க, திறந்து விட்டாங்க, பயன்பாட்டுக்கு வந்துட்டு. கட்டமைப்பு இந்தியா முழுக்க, அதாவது காஷ்மீர் இதுல உள்ள எல்லா பகுதிகள்லையும், அது எல்லையோர பகுதிகளெல்லாம் நல்ல ரோடு எல்லாம் போட்டு கொடுத்துட்டாரு மோடி. அதே மாதிரி அங்க உள்ள மக்களுக்கு இந்த சுய தொழில இருந்து எல்லா தொழில் வசதி, படிப்பு வசதி எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாங்க. காஷ்மீர்ல காலங்காலமா அங்கேயே இருந்த பட்டியலின சமுதாய மக்களுக்கு பட்டியலினத்தினுடைய, அதாவது அந்த கோட்டாவினுடைய கோட்டா சிஸ்டத்தை பயன்படுத்த முடியல, அதனுடைய பலனை அவங்க அனுபவிக்க முடியல. இவ்வளவு வருஷமா சுதந்திரம் அடைஞ்சு இவ்வளவு வருஷமா அனுபவிக்க முடியல. இந்த 370 நீக்கினது மூலமா அவங்களுக்கும் அந்த பலன் இப்ப அனுபவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களே இடம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் வேலை வாய்ப்பு, படிப்புல எல்லாத்துலயும் அவங்களுக்கு இட ஒதுக்கீடுலாம் கிடைக்க ஆரம்பிச்சுட்டு, அப்படி இந்த பக்கம் இருக்கக்கூடிய காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லோருமே நல்ல அழகா, நல்ல அதாவது வறுமை இல்லாம அவங்களுக்கு தேவையான எல்லா வசதி வாய்ப்போட மின் கட்டு இல்லாம, மின்சார தடை இல்லாம எல்லாம் நல்லா வாழ்ந்துட்டு இருக்கும்போது, இந்த காஷ்மீர் எல்லைக்கு அந்த பக்கம் உள்ள பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் வந்து மின் கட்டண உயர்வு, அங்க இருந்த அந்த கொடுமையை அவங்க அனுபவிக்கிறதுல முக்கியமானது வந்து மின் கட்டணம் எக்கு தப்பா கூட்டிட்டாங்க, வீட்டு வரியை தாறுமாறா உயர்த்திட்டாங்க, அப்புறம் தேவையில்லாத வரிகளெல்லாம் இப்ப திணிச்சு விட்டாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி அவங்களுக்கு வந்து கோதுமை கிடைக்கல, அதனுடைய விலையை ரொம்ப அதிகப்படுத்தி விட்டாங்க. இதெல்லாம் பண்ண உடனே இப்ப மக்கள் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மக்களே அவங்க இராணுவத்துக்கு மேலே கல்லை தூக்கி வீச ஆரம்பிச்சிட்டாங்க, போராட்டமும் நடத்திட்டாங்க. 11ஆம் தேதி, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆரம்பிச்சது. இன்னைக்கு 4-5 நாளை தாண்டி அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கு. கிட்டத்தட்ட 3-4 பேர் இது வரைக்கும் இறந்து போயிருக்காங்க. 1-2 போலீஸ்காரங்களை இராணுவத்தில் சம்பந்தப்பட்டவங்களும் இறந்துருக்காங்க. இப்போ அந்த மக்கள் என்ன கோரிக்கை வைக்கிறாங்க அதான் முக்கியமானது. அவங்க என்னன்னா போஸ்டர்லாம் அடிச்சு ஒட்டிட்டாங்க, நாங்கள் வந்து இந்தியா கூட இணைய போறோம், ஏன் நாங்கள் இந்தியா கூட தான் இணைவோம் அப்படின்னு சொல்லி. இப்போ நீங்கள் வந்து பாகிஸ்தான்காரெல்லாம் ஒன்றும் ஆணி பிடுங்க வேண்டாம், நீங்கள் போங்க, நாங்கள் எங்கள் விருப்பப்படி நாங்கள் இந்தியா கூட இணைவோம்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளோ பெரிய மாற்றம் பாருங்க. அதாவது இங்கேருந்து ஒரு அடி இல்லை, ஒரு ரத்தம் இல்லை, எதுவுமே இல்லை. மோடி செய்தது ஒரே ஒரு காரியம்தான், இந்தியாவின் கட்டுப்பாட்டில் உள்ள காஷ்மீர் பகுதிக்கு நல்ல வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு, அந்த மக்களுக்கு அமைதியை ஏற்படுத்தி கொடுத்தாரு. இப்போ அங்கே வெளிநாட்டு முதலீடெல்லாம் காஷ்மீர் மாநிலத்துக்கு வந்துட்டு 370 நீக்கினதுக்கு பிறகு, அதுவும் இன்னும் சொல்ல போனால் வந்து முஸ்லீம் நாடுகளே வந்து அங்கே காஷ்மீர்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க, முதலீடு செய்கிறாங்க. அதே மாதிரி சுற்றுலாத்துறை பழையபடியே மேம்பட்டுட்டு இப்போ திரைப்படங்கள் எல்லாம் போய் ஷூட்டிங் பண்ணதுக்கு காஷ்மீரை இப்போ பழையபடி அங்கே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கே 2 லட்சம் ரூபா 2 லட்சம் பேர் சுற்றுலா பயணிகள் போக முடியாம இருந்த காஷ்மீர்ல இன்னைக்கு ஒரு மாசத்துக்கே 15 லட்சம் 20 லட்சம் பேர் சுற்றுலா பயணிகள் அங்கே போகக்கூடிய அளவுக்கு முன்னேறிட்டு, அப்போ கல்லேரியில் ராணுவத்துக்கு மேலே எந்த இதுவும் இல்லை, பயங்கரவாதியை சுத்தமாக களை பிடிக்க விட்டாங்க. இப்போ இதெல்லாம் பார்க்கும்போது இவ்வளோ வளர்ச்சி இங்கே இருக்கும்போது அதே சமயத்தில் பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை வந்து முழுக்க முழுக்க அவங்க வந்து எந்த கட்டமைப்பையும் உருவாக்காம, எந்த ரோடும் இதுவும் போடாம, அந்த மக்களுக்கும் எந்த இதுவும் கொடுக்காம, மக்களே ரொம்ப கஷ்டத்துல வச்சிருக்கும் போது இப்போ பார்டருக்கு இந்த பக்கம் உள்ள மக்களுக்கு ரேஷன்ல வந்து 5 வருஷத்துக்கு கோதுமை இலவசமா கொடுத்துட்டு இருக்காரு மோடி. அதே இது பார்டருக்கு அந்த பக்கம் கோதுமையே கிடைக்கல, கிடைச்சாலும் ரேட்டு எக்கத்தப்பா இருக்கு விலை. நான் மார்க்கெட்ல இங்க 400 ரூபாய்க்கு நம்ம இதுல வெளி மார்க்கெட்ல 40 ரூபாய்க்கு ஒரு கிலோ கோதுமை விற்கிறாங்கன்னா, உதாரணத்துக்கு தான் சொல்றேன், அங்க 400 ரூபா 10 மடங்கு அதிகமா விற்கிறாங்க. அப்ப இங்க உள்ளவன் பார்டருக்கு அந்த பக்கம் உள்ளவங்களுக்கு சொந்தக்காரனா இருக்காங்க, பெண்ணு கொடுத்து பெண்ணு எடுத்தவனா இருக்கான். அப்ப அவனுக்கு அந்த பக்கம் உள்ளவனுக்கு தெரியும்ல, அதாவது இந்திய அரசாங்கம், அதை மோடி சர்க்கார் என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கு, நாம வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவுல இருக்கறனால என்னென்ன மைனஸ்ங்கிறது புரிஞ்சனால அவங்க எல்லாம் இந்தியாவு கூட வாரேன்னு சொல்றாங்க. இதுல முக்கியமா வந்து அங்க வந்து JAACன்னு ஒரு அமைப்பு இருக்கு, ஜம்மு காஷ்மீர் கூட்டு அவாமி நடவடிக்கை குழு அப்படிங்கிற குழு, அதுதான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கு. அவங்க தான் இந்தியா கூட இணையணும்னு இப்ப சொல்றாங்க, கோரிக்கை வைக்கிறாங்க. அதே சமயத்துல நம்ம இங்க உள்ள நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் சரி, இன்னும் மற்ற ராஜ்நாத் சிங் மாதிரியான அமைச்சர்களும் சரி, எல்லாருமே ஜெய்சங்கர் உட்பட, வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உட்பட பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் வந்து இந்தியா கூட சீக்கிரம் இணைஞ்சிரும் அப்படின்னா இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனே அது வந்து இந்தியா கூட இணையறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஒருவேளை கொஞ்சம் முன்ன பின்ன ஆகலாம், கொஞ்சம் தாமதமாகலாம், ஆனால் கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் நிச்சயமாக பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் இந்தியாவோட இணைஞ்சிரும். இணையும் போது நம்ம இது காஷ்மீர் சட்டமன்றத்துக்குடைய அந்த சட்டமன்ற தொகுதிகளில் வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்ல உள்ள தொகுதிகளும் நம்ம இன்னமும் இடம் வச்சுட்டு தான் வச்சிருக்காங்க. அங்க தேர்தல் நடத்த முடியல, அதனுடைய பிரதிநிதிகளை வந்து இவங்க பயன்படுத்த முடியாட்டாலும் சட்டசபையில அந்த எண்ணிக்கையில் எப்பவுமே இருக்கு. சீக்கிரம் கிட்ட கூட்டி அவங்க இங்க சேர்ந்துட்டாங்கன்னா அப்புறம் எல்லாமே அகண்ட பாரதம் அமைக்க ஒரு நல்ல பிள்ளையார் சொல்லினு நம்ம அதை எடுத்துக்கலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி, வணக்கம்.